ஒரு வழியாக நான் வந்த வேலை கச்சிதமாக முடிந்துவிட்டது. ஒரு நேரத்திலே உலகத்திற்கு ஒளி கொடுக்கும் பொழுது மாய மகேந்திராவனத்தை ஆளக்கூடிய தானாசுரன் என்பவன் ஆண்டவனுக்கு பயந்து வந்து என் பாதத்தை பணிந்தான். பாதத்தை பணிந்தவனை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அவனை ஒரு சிறு நெல்லிக்கனி ஆக்கி உள்ளங்கையை வைத்து விழுங்கி இவ்வளவு நாட்களாக அந்த தானாசுரன் என் கர்ப்பத்திலே பந்தனமாக இருந்தான். என் கர்ப்பத்திலே பந்தனமாக இருந்த அந்த தானாசுரனை பிறந்திருக்க துவாபரயுகத்திலே குந்தின் கர்ப்பத்திலே விட்டிருக்கிறேன். குந்திக்கு அருமையான ஆண்மகன் பிறந்திருப்பான். பிறந்த குழந்தையோடு வாய் மேல அடிச்சு
ஐயோ, அட வேண்டாம் சுவாமி. பார்த்தீங்களா, கட்டி பிடித்து ஒரே ஒரு முத்தத்தாடு கொடுத்தார்கள். அழகான ஆண் குழந்தை பிறந்து விட்டது.
குந்தி, எவருக்குமே கிடைக்காத பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கிறது.
எனக்கா
உனக்கு பிறந்திருக்க குழந்தை எப்படி பிறந்திருக்கிறார்?
எப்படி குண்டலமும் கவசத்தோடு பிறந்திருக்கிறார்.
காதோடு ஒட்டிய குண்டலமும் மார்போடு ஒட்டிய கவசத்தோடு பிறந்திருக்கிறான். சரி சரி, நான் வந்த வேலை முடிந்து விட்டது, நான் வருகிறேன்.
சுவாமி, வந்த வேலை முடிந்து விட்டதா?
உலகத்துக்கு ஒளி கொடுக்க வேண்டும்.
நான் குண்டல் நாட்டிலிருந்து வரும்போது சின்ன சிறுமியாக வந்தேன்.
ஆமாம்,
5 வர பெண்ணாக உன்னுடைய விருப்பத்திற்கு அழைத்து வேண்டாம் என்று வெறுத்தேன் சுவாமி. உங்கள் மீது அக்னியார் என் மீது போட்ட பருவ பெண்ணாக்கி கட்டுப்பிடித்து கண்ணுக்குள்ள முத்தம் கொடுத்து அழகான ஆண்மகன் பிறந்திருக்கிறார். வந்த வேலை முடிந்து விட்டது என்று போய்விட்டார். இந்த குழந்தையை எப்படி வளர்ப்பது?
பெற்றவள் நீதானே, நீதானே பெற்றவள், நீதான் வளர்க்க வேண்டும்.
நான் எப்படி வைத்திருப்பது சுவாமி? பெற்றவன் நான் இல்லை என்று சொல்லவில்லையே, நான் எப்படி வளர்ப்பது சுவாமி? சுவாமி, என் நாட்டுக்கு எடுத்து செல்ல முடியுமா? அப்படியே எடுத்து சென்றாலும் நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வாரா? என் தங்கத்தான் ஏற்றுக்கொள்வாரா? இதற்கு ஒரு வழி சொல்லுங்கள் சுவாமி.
குந்தி, நாட்டிலே இருந்து வரும்போது 5 வயது சிறுமியாக வந்தாய். இப்போது பருவமங்கையாக கையிலே குழந்தை ஏந்தி சென்றால் பார்க்கவும் நாட்டு மக்கள் எல்லாம் உன்னை பற்றி கேவலமாக பேசுவார்கள் என்று அச்சப்படுகிறாய்.
ஆமா, உண்மைதான்.
5 வயது சிறுமி வேண்டுமா, இல்லை இந்த குழந்தை வேண்டுமா?
எனக்கு இரண்டு தான் வேண்டும் சுவாமி.
இரண்டு கிடைக்காது, ஏதாவது ஒன்று கேள்.
அப்படியா? ஏதாவது ஒன்றுதான் கிடைக்குமா?
ஆமாம்,
நான் முன் போன்றே சின்ன சிறு பருவத்தான் வேண்டும் எனக்கு.
கன்னி பருவம் வேண்டும்.
ஆமா,
மீண்டும் நீ கன்னி பருவம் அடைய வேண்டுமானால் நான் சொல்வதை நீ கடைபிடிக்க வேண்டும்.
என்ன செய்ய வேண்டும்?
என்னுடைய சக்தியால் ஒரு பேழை உருவாக்குகிறேன். அந்த பேழையிலே நீ அணிந்து கொண்டிருக்க ஆடையிலே ஒரு பகுதியை கிழித்து அந்த குழந்தையின் உடல் முழு சுற்றி அந்த பேழையிலே வைத்து அதை பார்த்தாயா, கரை புரண்டோடு கங்கா நதி. அந்த கங்கா நதியிலே விட்டுவிட்டால் நீ சின்னஞ்சிறு பெண்ணாக வருவாய், தைரியமாக வீட்டுக்கு செல்லலாம்.
இதுதான் வழியா? வேற வழி இல்லையா?
வேறு வழியே இல்லை, ஒரே வழிதான்.
ஒரே வழிதானா? வேற வழி இல்லையா? நான் பெற்ற செல்வமே ராஜா, அலைகடல் துரும்பு போலானதே, என் ஆனந்த வாழ்வு பறி போனதே,
என் ஆனந்த வாழ்வு பறி
போனதே.
நான் பெற்ற செல்வமே மகனே, உன்னை பெற்ற பாவி மறக்க முடியாத பாவி ஆகிவிட்டேன்டா ராஜா. ஓடு கங்கடியிலே விட்டு விட்டு சொன்னாரே, உன்னை விட்டு விட்டு இந்த பாவி இந்த உலகத்தில் நான் எப்படா உயிர் வாழ்வேன்? நான் பெற்ற செல்வமே ராஜா. இறைவா இருக்கிறாய உலகிலே, இருந்தால் வருவாய் அருகிலே.
இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாய் என் அருகிலே.
இறைவா இருக்கிறாய உலகிலே, இருந்தால் வருவாய் அருகிலே.
இருந்தால் வருவாய் என் அருகிலே. அலைகடல் துரும்பு போல ஆனதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே.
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 பெண்ணாக பிறந்ததினால் பாவமா, அதனால் நான் அடைந்த லாபமா.
பெண்ணாக பிறந்ததென்ன பாவமா, அதனால் நான் அடைந்த லாபமா.
பெண்ணாக பிறந்ததினால் பாவமா, அதனால் நான் அடைந்த லாபமா.
அதனால் நான் அடைந்த லாபமா, அலைக்கடல் துரும்பு போல ஆனதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே. போனதே.
நான் பெற்ற செல்வமே ராஜா. என்னுடைய கொஞ்ச நாட்டு வரும்போது நான் சின்ன திரும்பியாக வந்தேன். அவருடைய விருப்பத்திற்கு அழைத்தார்கள், வேண்டாம் என்று வெறுத்தேன். அக்னி ஆடை என் மீது போட்டு பருவ பெண்ணாய் கருத்தில் குழந்தை கொடுத்து விட்டு போய் வருகிறேன்னு சொல்லிவிட்டு போய்விட்டார் ராஜா. உன்னை என்னுடைய நாட்டுக்கு எப்படி எடுத்து செல்ல முடியும்? அப்படியே நாட்டுக்கு எடுத்து சென்றால் நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? நான் முன்னால் போவதை பார்த்து பின்னால் நின்று என்னை பண்ற பெண்கள் கருத்திலே தாலி இல்லாமல் கருத்திலே குழந்தையோடு வருகிறார் என்று என்னை கேவலமாக பேச மாட்டார்களா? என் தந்தை ஏற்றுக்கொள்வாரா? என் தந்தை ஏற்றுக்கொள்வாரா? நான் பெற்ற செல்வமே ராஜா. பூமலராய் பந்தலிட்டு பொய்யான கோட்டை கட்டி மங்காத மணவரையும் வானிருந்து விழுந்துட்டதே, வானிருந்து விழுந்துட்டதே.
வளர பந்தலிட்டு பொய்யான கோட்டை கட்டி மங்காத மன்னவரையில் வானிருந்து விருந்திட்டதே, வானிருந்து விருந்திட்டதே. மானம் என்று பொறுத்தார்க்கே மனக்கதவை மூடி வைத்தேன். காத்து பக்கம் இருந்து கொண்டால் நான் அதற்கு என்ன செய்வேன், நான் அதற்கு என்ன? நடுவே மலர் மலர்ந்தே முடியும் வரை காத்திருந்தேன்.
உன் நடுவே மலர் வைத்து
முடியும் வரை காத்திருந்தேன். நடுவே மலர் மலர்ந்தே முடியும் வரை காத்திருந்தேன். மலர் பறித்த வேளையிலே துள் செய்த கதையாச்சே, துள் செய்த கதையாச்சே. யார் முகத்தை பார்க்காமல் யார் முகத்தை பார்த்தாலுமே, யார் முகத்தை பார்க்காமல் யார் முகத்தை பார்த்தாலுமே, நீ கொடுக்கும் நிகழ விட்டு யாரிடத்தில் போயிருப்பேன், யாரிடத்தில் போயிருப்பேன். காற்று வல்ல வர வரைக்கும் அணைய கட்டி காத்திருந்தேன். ஆற்று வல்ல வர வரைக்கும் அணைய கட்டி காத்திருந்தேன். ஆற்று வல்லம் நின்றதம்மா, என் வாழ்வு முடிந்ததம்மா, என் வாழ்வு முடிந்ததம்மா.
பெற்ற மகனே ராஜா, ஒரு பெண்ணாக பிறந்தவள் திருமணம் நடந்த உடனே ஒரு ஆண் மகனை பெற்றெடுக்க வேண்டும், ஒரு பெண் மகனை பெற்றெடுக்க வேண்டும், நல்ல முறையில் வளர்க்க வேண்டும், நமக்கு பிறகு நாட்டை ஆள வேண்டும் என்று நினைப்பார்களே. நான் பெற்றெடுத்தும் உன்னை வளர்க்க முடியாத பாவி ஆகிவிட்டேன் ராஜா. ஓடு நதியில விட்டு விடுன்னு சொன்னாரே, நான் அணிந்திருக்க சேலை சிறிதேரம் கிடைத்து உனக்கு ஆடையாக சுத்தி இந்த ஓடி யமுன நதியிலே விட்டு விடுகிறேன் ராஜா. நான் பெற்ற செல்வமே, உன்னை பிரிந்த உலகத்துல உயிர் வர வேண்டுமா? சித்திரபாலா செல்வகுமாரா, செல்வமே நீயும் கண்ணுறங்கா.
சித்திர பாலா செல்வகுமாரா செல்வமே நீயும் கண்ணுறங்கா.
சித்திரபாலா செல்வகுமாரா கண்ணுறங்காய் ஆராரோ மகனே ஆரிரரோ.
ஆசை குமாரனே ஆராரோ, ஆராரோ மகனே ஆரிரரோ, ஆராரோ மகனே ஆரிரரோ, ஆசை குமாரனே ஆரிரரோ, ஆசை குமாரனே ஆரிரரோ, ஆராரோ மகனே ஆரிரரோ, ஆசை குமாரனே ஆரிரரோ.
தங்க சிலம்பொலி தவையோ கிங்கிணி,
தங்க சிலம்பொலி தவழும் கிங்கிணி,
தங்க சிலம்பொலி தவையோ கிங்கிணி, மங்களமாகவே வாழ்ந்திடடா,
மங்களமாகவே
வாழ்ந்திடலாம். ஆராரோ மகனே ஆரிரரோ, ஆசை குமாரனே ஆரிரரோ, ஆராரோ மகனே ஆரிரரோ, ஆராரோ மகனே ஆரிரரோ, ஆசை குமாரனே ஆசை குமாரனே ஆரிரரோ.
மாதவன், கதிரவன், சூரியன், பகலவன் சொன்ன பிரகாரம் நான் இதற்கு சில சிறிதொரு கெடுத்து உனக்கு ஆடையாக சுற்றி இந்த பேயில வைத்து ஓடி யமுனை விட்டு விடுகிறேன் ராஜா. விட்டு விடுகிறேன் ராஜா. இந்த யமுனை விட்டு விடுகிறேன் ராஜா. ஐயா! இந்த நதியிலே விடுகிறேன் ராஜா. இந்த நதியிலே நீ சென்று எந்த ஏழை வசமனுக்கு கிடைத்தால் நீ சிறிதரும் தவறு செய்தால் தாயில்ல பிள்ளை என்று உன்னை தலைமையில் அடிப்பார்களா? அதை கேட்டு உன்னுடைய மனம் எவ்வளவு வேதனைப்படுமோ? எந்த பாவி பெற்றெடுத்தாலோ எந்த நிலைமைக்கு ஆளாக்கி விட்டா என்று கதறுவாயா, கண் கலங்குவாயா? இந்த பாவி பார்த்து நினைப்பாயா? நான் பெற்ற செல்வமே ராஜா, எந்த இடந்தண்ணில் நீ சென்று வாழ்ந்தாலும்,
எந்த இடந்தனில் நீ சென்று வாழ்ந்தாலும்
எந்த இடந்தனில் நீ சென்று வாழ்ந்தாலும் நலமுடனே நீயும் வாழ்ந்திடடா,
நலமுடனே நீயும் வாழ்ந்திடடா.
நலமுடனே நீயும் வாழ்ந்திடடா.
ஆராரோ மகனே ஆரிரரோ, ஆசை குமாரனே ஆரிரரோ. ஆராரோ மகனே ஆரிரரோ, ஆராரோ மகனே ஆரிரரோ, ஆசை குமாரனே ஆரிரரோ, ஆசை குமாரனே ஆரிரரோ.
5 வயது சிறுமியா ஆகிவிட்டேன். நான் சென்று என் தந்தையை சந்திக்க வேண்டும்.
என்ன இது? நதியில் வெள்ளம் எவ்வளவு அழகாக பெருக்கெடுத்து ஓடுகிறது. இந்த நதியை பார்த்துக் கொண்டிருந்தால் இங்கிருந்து போவதற்கே மனம் வரவில்லையே. எவ்வளவு இசை, எவ்வளவு அழகான ஒரு ஓசை இருக்கிறது நதியில். என்ன இது? நதியில் ஒரு பேழை ஒன்று அடித்து வருகிறது. அந்த பேழைக்குள் என்னத்தான் இருக்கும்? சரி, நதியில் அக்கரைக்கு ஓரமாக செல்லும் பேழையை என் மாயையினால் இக்கரைக்கு வரச் செய்வோம். எடுத்து திறந்து பார்ப்போம் என்ன இருக்கிறது. அப்படி இந்த பேழைக்குள் என்னத்தான் இருக்கும்? திறந்துதான் பார்த்து விடுவோமே என்ன இருக்கிறது என்று.
என்ன இது? பேழைக்குள் ஒரு அழகான ஆண் குழந்தை இருக்கிறது. அந்த ஆண் குழந்தைக்கோ மார்போடு சேர்ந்த கவசமும் காதோடு ஒட்டிய குண்டலமும் இருக்கிறது. இந்த குழந்தை எங்கு பிறந்தது, எப்படி பிறந்தது, இந்த நதியில் வர காரணம் என்ன? ஓ, புரிகிறது. அன்று பையன் எந்தனுக்கு அருக்கனிடம் ஒளிந்தான், இன்று பையன் எந்த நீலே ஆற்றினிலே நிறைந்தான். அன்று பையன் எந்தனுக்கு அருக்கனிடம் ஒளிந்தான், இன்று பையன் எந்த நீலே ஆற்றினிலே தானா சூரன் அல்லவோ, தானா சூரன் அல்லவோ, ஆசை செய்த நல்லவோ. அன்று பயம் எந்தனுக்கு அருக்கனிடம் ஒளிந்தான், என்று பயம் எந்த நீலே ஆற்றினிலே. ஓ, புரிகிறது. ஆரம்ப காலத்தில் எனக்கும் மாயம் மகேந்திரபுரி ஆளக்கூடிய தானாசுரனுக்கும் சமர் நடந்தது. அந்த சமரில் அவனிடம் இருந்த 1000 குண்டலத்தில் 999 குண்டலத்தை அறுத்து விட்டேன். ஒரு குண்டலத்தோடு எனக்காக பயந்து ஓடி தஞ்சம் புகுந்தான் அந்த ஆதவனிடத்தில். அந்த ஆதவனோ எனக்கு பகைவன் என்று தெரியாமல் சிறு நெல்லிக்கனியாக்கி அவன் கர்ப்பத்திலே காப்பாற்றி விட்டான். இந்த பிறவியில் கொல்ல முடியாது. பிறக்கவிருக்கும் துவாபர யுகத்தில் நான் யாராவது ஒரு பச்சை வயிற்றில் விட்டு விடுகிறேன், அங்கு சென்று உங்கள் பகையை முடித்துக்கொள் என்று சொன்னானே. இதுவோ துவாபர யுகம், அதுவோ கிரேதாயுகம், நடு இடையில் நடந்ததோ கிரேதாயுகம். அப்படி ஒரு யுகம் இவன் எங்கிருந்தான், எப்படி இருந்தான்? ஒரு நேரத்தில் தேவேந்திரன் தேவேந்திர பதவி பெற்று 12 வருடத்துக்கு ஒரு முறை அவன் விருப்பத்திற்கேற்ப தேவர்கள் மூவர்கள் அனைவரும் அழைத்து யார் யாருக்கு என்னென்ற குறை என்று கேட்டு அதை நிவர்த்தி செய்வது வழக்கம். அப்படி விழா ஏற்பாடு செய்யும் போது முதல் அழைப்பை யாருக்கு கொடுப்பது என்று அந்த தேவேந்திரன் திகைத்திருந்தான். அங்கு வந்த நாரதன் தெரிவித்தான், தேவேந்திரா, நீ ஒவ்வொரு முறையும் அழைப்பு கொடுக்கும் போது அந்த ஆதவன் கதிரவன் உன் அழைப்பை ஏற்று வருவதே கிடையாது. ஆகையால் இந்த முறை முதல் அழைப்பை அந்த ஆதவனுக்கு கொடு என்று சொன்னான். அவன் வார்த்தை கேட்டு தேவேந்திரனோ முதல் அழைப்பை அந்த ஆதவனுக்கு கொடுத்தான். அந்த ஆதவனோ போக மறுத்து விட்டான். அவனுக்கு ரதச்சாரியாக இருக்கக்கூடிய அருணனோ, சுவாமி நீங்கள் செல்லவில்லை என்றால் விடை கொடுத்தால் யான் செல்கிறேன் என்று சொன்னான். அதற்கு வேண்டாம் என்று ஆதவன் தெரிவித்தான். அடம் பிடித்தான் அருணன், விடை கொடுத்தான் ஆதவன். அந்த அருணனோ புறப்பட்டு சென்று கொண்டிருக்கும் பொழுது நம் சுவாமி வேண்டாம் என்று சொன்னது போல் எதற்காக சொன்னான் என்று சிந்தித்து பார்க்கும் போது அந்த அருணனோ பிறக்கும் போதே அங்கம் குறையாக பிறந்தவன், அங்கம் ஊனமுற்றவன். அப்படி அங்கம் ஊனமுற்றவன் தேவலோகம் சென்றால் அந்த தேவேந்திரன் அரியாசனம் கொடுக்க மாட்டான், சரியாசனம் கொடுக்க மாட்டான் என்று சொன்னதற்கு திகைத்து நின்று விட்டான் அந்த அருணன். அப்போது எதிரே வந்த நாரதன் தெரிவித்தான், அருணா வருத்தம் கொள்ளாதே, நீ பிறந்தவுடனே பெற்றெடுத்த அன்னைக்கு சாபத்தை கொடுத்து மீண்டும் வரம் பெற்றவன். அந்த வரத்தின் பெயரால் உனக்கு என்ன உருவம் வேண்டும் என்று நீ எண்ணினாலும் மறுகணமே அந்த உருவம் வந்துவிடும் சொல்லி நாரதன் விடை பெற்றான். அவன் வார்த்தை கேட்டு எவ்வண்ண பெண்ணாக மாறினான் அருணன். மாறி சென்று விழாவில் கலந்து கொண்டான். விழா முடிந்தது. விழா முடிந்த உடனே தேவேந்திரனோ பார்த்து விட்டான் அருணன் பெண்ணானதை. நம் தேவலோகத்தில் இப்படி ஒரு அழகான பெண் என்று சொல்லி இருவரும் கூடி கட்டி பிடித்தால் முத்தம் கூட ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கோ முகமோ குரங்கு முகம், உடலோ நர உடல். இப்படி பிறந்த அந்த குழந்தைக்கு வாலி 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 என்றே பெயர் சூட்டினார். அங்கிருந்து புறப்பட்டான். என்று வருவான் என்று, என்று வருவான் என்று
என்று வருவான் என்று,
என்று வருவான் என்று எதிர்பார்த்தேன் பல நாள். என்று வருவான் என்று எதிர்பார்த்தேன் பல நாள். இன்றைய பட்டு விட்டான், இன்றைய பட்டு விட்டான், மடித்திடுவான் அந்த தண்ணீர் அந்த மனம் எந்த அது கண்ணிடம் பொழிந்தான், அங்கெந்த நீ ஆற்றினிலே விரைந்தான். அங்கிருந்து புறப்பட்டு ஆதவனிடத்தில் வந்தான். ஆதவனோ கேட்டான், அருணா நீ சென்றாயா தேவலோகம், விழாவில் கலந்து கொண்டாயா, உனக்கு மரியாதை கிடைத்ததா என்று கேட்டதற்கு அந்த அருணன் தெரிவித்தான், சுவாமி நான் சென்றேன் தேவலோகம், விழாவில் கலந்து கொண்டேன், பரிசெல்லாம் கிடைத்தது, மரியாதை கிடைத்தது என்று சொன்னான். ஆதவனை கேட்டான், அருணா இந்த உருவத்தில் சென்றாயா இல்லை மாற்று உருவத்தில் சென்றாய் என்று கேட்டதற்கு அருணன் சொன்னான், சுவாமி நான் இந்த உருவில் செல்லவில்லை, எவ்வர்ண பெண்ணாக மாறி சென்றேன், அந்த உருவத்தின் பயனால் எனக்கு பரிசு கிடைத்தது என்று அருணன் தெரிவித்தான். அடடா அருணா, இத்தனை நாட்களாக எனக்கு நீ ரத சாரதியாக இருக்கிறாயே, யான் ஒரு நாள் கூட இந்த உருவத்தை பார்த்ததில்லையே, எனக்காக அந்த பெண் உருவம் வேண்டும் என்று சொன்னதற்கு அவன் வார்த்தை கேட்டு அருணனோ பெண்ணாக மாறினான். திகைத்து விட்டான் ஆதவன், இப்படி ஒரு அழகா என்று. ஆகையால் இருவரும் கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்தால் ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கோ உடலோ நர உடல், முகமோ குரங்கு முகம். இப்படி பிறந்த அந்த குழந்தைக்கு சுக்ரீவன்.
சுக்ரீவன் என்றே பெயர் வைத்து வந்தார்கள். என்னில் ஒரு அம்சமாக பிரித்து படைத்த நரன் தான் வாலியாக பிறந்தான். சுக்ரீவன் தான் அருணாக பிறந்திருக்கு. ஒரு நேரத்தில் ராம அவதாரத்தில் நான் என் மனைவி ஜானகியை விடுத்து என் மனைவி தேடிக்கொண்டு செல்லும் போது மதங்கமா மலையில் ஆஞ்சநேயரும் சுக்ரீவரும் என் பாதம் பணிந்தார்கள். அவர் வார்த்தை கேட்டு 7 மரம் உணர்ச்சி கொன்று அந்த வாலியை கொன்று சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் செய்துவிட்டு இந்த துவாபர யுகத்தில் யானோ கண்ணனாக வாசம் செய்ய இருக்கிறேன். இப்படி ஆற்றிலே வந்த குழந்தையை ஆற்றிலே விடுவோம். இந்த குழந்தை எங்கு செல்கிறது, யார் எடுக்கிறார்கள், என்ன நடக்கிறது தொடர்ந்து பார்ப்போம். நேரம் வரும்போது இந்த குழந்தை கதையை முடித்து விடுவோம். பார்க்கலாம் என்னவென்று. தண்ணி கேட்டாங்க சொல்றேன். தண்ணி கேட்டாங்க.
முன்னாடி தான்
அப்பா அப்பா இந்த அநியாய தேசத்தில எப்படி வாழ போறேன் நானே நானே.
அப்பா இந்த
அப்பா அப்பா இந்த அநியாய தேசத்தில எப்படி வாழ போறேன் நானே நானே.
அப்பாடா அப்பா இந்த அநியாய உலகத்திலே எப்படி வாழ போறேன் நானே.
இந்த மாதிரி இது எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிறாங்களே பாருங்க. நானும் இந்த நாட்டுல தேரோட்டியாக பிறந்து தேரோட்டியாக வளர்ந்து அந்தந்த குதிரை எல்லாம் மேய்ச்சின்னு வரேன். எல்லா குதிரையும் மேய்ச்சி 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 என் உடம்பே ஒல்லியா போச்சு. ஐயா என்ன கண்டுட்டே நீங்க. அதனால பாருங்க, என் பொண்டாட்ட கஞ்சி ஏற்றினா சொன்னேன், உடம்பு ஒரு அசதியா இருக்கு, யாருன்னா இருந்தா காசு வாங்கலாம். யார் தான் பாக்குறது. மாமனாரா, ஓய், உடம்பெல்லாம் ரொம்ப அசதியா இருக்குதா.
ஓய் சரி, என்ன வேணும்?
இந்த குதிரைலாம் மேய்ச்சி கட்டினேன், அந்த பொட்டை குதிரை அந்த கடா குதிரை முடியவே மாட்டுது. அதனால உடம்பு ரொம்ப அசதியாகி போச்சு. ஒரு 150 ரூபா இருந்தா கொடு.
என்கிட்ட இல்லை, முதல்ல இருக்கிற கேட்டு
நீ இருந்தா கூட தர மாட்டேன், லக்காடி பையன் ஆச்சுன்னு. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்பா.
இந்த குதிரைலாம் மேய்ச்சி கட்டுனா உடம்பு அசதி ரொம்ப ஒன்றும் முடியலங்க.
சரி,
அதனால ஒரு 155 ரூபா கொடுத்தீங்கன்னா ஒரு 145 குவார்டர் வாங்கிக்கினு 10 ரூபா வாட்டர் கிளாஸ் வாங்கி இந்த சூடாகிற முன்னே உட்காந்து சாப்பிட்டு வாங்கி.
உன்னை நம்பி கொடுக்க முடியாதுப்பா.
ஏன்பா?
முன்னாடி சொன்னா கொடுக்குற.
அதான் ஒரு ஃபைனான்ஸ்காரன் வந்தா கூட சரி, பொம்பளை நம்பி தர்றது இல்லை, ஆம்பளை நம்பி தர்றது இல்லை.
ஆம்பளை.
பொம்பளை பார்த்தா போதும் எவ்வளவு வேணும் தான் நம்ம போய் கேட்டு போறோம். அடப்பா நீ குடிக்காரப்பா, நீ குடிச்சு போட்டு சண்டை வளப்ப, நீ எப்போ கொடுத்தங்க எப்போ உன் தர முடியாது.